அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு விடிஞ்சால் வந்து நம்மளுக்கு ரம்ஜான் வந்துருச்சு, நோன்பு வைக்க போகிறோம். அதுக்கு தான் வந்து இன்றைக்கி வந்து சகருக்காண்டி நான் சாப்பாடு என்ன செஞ்சேங்கிறத ஒரு இதாக எடுத்திருக்கேன். அதைத்தான் இன்றைக்கி வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து கறி குழம்பு தான் செஞ்சோம். அதை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றியாச்சு. நம்ம தேவைக்கேற்ப நெய் ஊற்றிக்கலாம். நெய் இல்லைன்னா ஆயிலும் நம்ம ஊற்றிக்கலாம். தேவைக்கேற்ப ரீஃபண்ட் ஆயிலும் ஊற்றிக்கோங்க. அடுத்தது பட்டை கிராம்பு இதை போட்டு தாளிச்சுக்கோங்க. அதையும் நல்லா வெடிக்க விட்டுக்கோங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம், சின்ன வெங்காயம் இந்த குழம்புக்கு சேர்த்தா இன்னும் நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவு பொடியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் அதையும் நறுக்கி போட்டாச்சு. இப்போ இது நல்லா நம்மளுக்கு வேகட்டும். நல்லா வெந்து வரணும். ஜீரகம் வெந்தயம் எதுவுமே கருகாமல் நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌனாக நம்மளுக்கு வரணும். அடுத்தது நல்லா ஒரு அரை பக்கம் வெந்தோன்னா நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். இது ஒரு கால் கிலோ அளவு தக்காளி, அதையும் சேர்த்தாச்சு. இது நல்லா நம்மளுக்கு வதங்கி வரட்டும். இது நான் ஒரு அரை கிலோ வந்து மட்டன் எடுத்து வச்சுருக்கேன், எலும்பும் கறியும். இதை வந்து நல்லாவே நம்மளுக்கு வந்து வெந்து வந்துருச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்து நல்லா நம்மளுக்கு ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சு கழுவி வச்சுருக்க அந்த கறியை மட்டனை சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு டைம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம இதில் என்னென்ன சேர்க்குறோம்னா, ஒரு டீ முக்கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து இது அரை கிலோ மட்டனுங்கிறனால நான் வந்து ஒரு டீ டீஸ்பூன் அளவு நான் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டேன். தனி மிளகாய் பொடி அதையும் போட்டாச்சு. இப்போ ஒரு டைம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டுக்குவோம். அடுத்தது தேவைக்கேற்ப கல் உப்பையும் சேர்த்தாச்சு. ஒரு டைம் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த இதுலேயே நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகணும். நல்லா வேகட்டும். நல்லா பாருங்கள், ஆயில்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த சமயத்தில் நம்ம வந்து தண்ணி நம்ம தேவைக்கேற்ப அந்த கறி வேகிறதுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ விசில் வச்சுருக்க வேண்டியதான். வெயிட் போட்டு நம்ம எவ்வளோ நம்மளுக்கு விசில் ஒரு அஞ்சு விசில் விட்டால் சரியாக இருக்கும். வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா ஒரு முக்கால் பதம் வந்திருக்கும். இப்போ நம்ம அஞ்சு விசில் விட்டனால ஒரு முக்கால் பதம் வந்திருக்கும். இப்போ நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவு உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். இது பச்சை உருளைக்கிழங்கு தான். தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டுக்குவோம். அதையும் போட்டாச்சு.
அதையும் போட்டாச்சு. அடுத்தது நம்ம தேவைக்கேற்ப குழம்பு மல்லிப்பொடி அதையும் சேர்த்துக்குவோம். நம்மளுக்கு தேவைக்கேற்ப நான் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ நம்மளுக்கு குழம்பு நம்ம வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்கணும். அந்த அளவுக்கு நான் ஒரு நாலு டீஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா ஒரு டைம் நம்மளுக்கு தேவைக்கேற்ப நம்மளுக்கு எத்தனை நம்பர் இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு செஞ்சுக்குவோங்க தண்ணி ஊற்றி. இப்போ நம்ம விசில் விட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு அரை மூடி தேங்காய், இதை நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த குழம்புக்கு இது ஊற்றுனா இன்னும் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதை நம்ம நான் அரைச்சி எடுத்துக்குவோம் நல்லா நைஸாக. இப்போ நம்ம ஒரு ரெண்டு விசில் தான் விட்டேன். மொத்தம் ஆக மொத்தம் ஒரு எட்டு விசில் விட்டோம்னா நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ கறியும் உருளைக்கிழங்கு எவ்வளோ வெந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கறியும் உருளைக்கிழங்கு எப்படி வெந்திருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சரியாக இருக்கும். நல்லாவே வெந்துருச்சு. கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்குவோம். தேங்காயும் அந்த பூண்டையும் நம்ம நல்லா போ நல்லா நெய்ஸாக அரைச்சி போட்டதையும் இப்போ சேர்த்துக்குவோம் இந்த குழம்போட. அதையும் சேர்த்தாச்சு. இது நான் சகர் சாப்பாடு தான் இந்த இது செஞ்சேன். இப்போ தான் ஒரு பத்தரை ம பதினோரு மணி பத்தரை மணியை போல் தான் நான் செஞ்சேன். செஞ்சு வச்சுட்டு காலையில் எந்திரிச்சதும் நம்மளுக்கு சகர் செய்யும் போது செய்ய முடியாதுன்னு இப்போவே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோ வரும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான கறி குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங். Bye bye friends.